ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெரிதும் எதிர்பார்த்த ஜெய்ஸ்வால் பார்த்தீங்க அப்படின்னா ரன் எதுவும் எடுக்காமல் பெரிய ஒரு ஏமாற்றத்தை இந்திய ரசிகர்களுக்கு வந்து கொடுத்துருப்பாரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச்சு பிளேயிங் 11 அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஒருத்தர் வந்து நிதிஷ் ரெட்டிக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நிதிஷ் ரெட்டி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலிங் வந்து போடுவார். அந்தளவுக்கு வேகம் இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு மீடியம் ஃபாஸ்ட் பவுலர். அதனால் வந்து இப்போ 3 வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு வந்து கொஞ்சம் மாற்ற அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கும் விதமாக இவர் வந்து சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் ரெட்டிக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹர்ஷித் ராணாவுக்கும் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷித் ராணாவுக்கு முன்னாடியே ஆகாஷ் தீப்புக்கு தான் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துட்டு வந்து இருந்தாங்க. ஆனால் இந்த கேமில் வந்து ஆகாஷ் தீப் வந்து உட்கார வச்சுட்டு ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க பிளேயிங் லெவலில். ஹர்ஷித் ராணாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டாலான ஒரு பவுலர். கடந்த சீசன் அதுவும் வந்து ஐபிஎல்ல வந்து கேகேஆர் அணியில் வந்து இருந்தார். அதனால் வந்து கம்பீர் வந்து இவர் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார். இவரை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால் ஹர்ஷித் ராணாவுக்கு பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. வேகப்பந்து வீச்சாளர்கள்னு பார்த்தோம்னா பும்ரா, ஹர்ஷித் ராணா, முகமது சிராஜ் இவங்க 3 பேர் இருக்காங்க. ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப கம்பீர் வந்த பிறகு தான் இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் இந்தியா வந்து எடுக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லணும். ஏன்னா வந்து வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அஸ்வினும் வந்து பெஞ்சில் தான் வந்திருக்காரு. ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா பெஞ்சில் தான் வந்திருக்காரு. ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து அஸ்வின் ஜடேஜா 2 பேர் இருக்கிறப்ப 2 பேரையும் பெஞ்சில் உட்கார வைக்க மாட்டாங்க. ஜடேஜாவுக்கு தான் பெரும்பாலும் வாய்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் கம்பீர் வந்து அதிரடியாக இப்போ வாஷிங்டன் சுந்தர் வந்து நல்லா டச்சில் இருக்காரு, நல்லா ஃபார்மில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ரிஷப் பண்ட் வந்து main wicket keeper batter. Rishabh Pant இருந்தாலுமே இன்னொரு விக்கெட் கீப்பர் பேட்டரான துருவ் ஜூரலுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான போட்டியில் வந்து 2 அரை சதம் வந்து அடித்தார். அந்த காரணத்தினால இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து அவருடைய விருப்பப்படியே KL ராகுல், ஜெய்ஸ்வால் இவங்க 2 பேரை தான் வந்து ஓப்பனிங் வந்து ஆட வச்சிருப்பாரு. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா படிக்கல் வந்து ஆடுறாரு. இந்த 3 பிளேயருமே பார்த்தீங்கன்னா வந்து புதுசு அப்படின்னு சொல்லணும். புதுசு அப்படின்னா ஜெய்ஸ்வாலுக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு தொடர் ஆஸ்திரேலியா கூட. படிக்கலுக்கும் அதே மாதிரி தான். ராகுலை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளைக்கு பிறகு அவர் வந்து ஓப்பனிங் வந்து ஆடுறாரு. அவர் வந்து 6வது 7வது இடத்துல தான் ஆட வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ தான் திரும்ப ஓப்பனிங் ஆட வச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம அந்த முதல் 2 ஓவரே இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து காத்திருந்துச்சு. ஜென்ரலாக வந்து அந்த புது பாலில் ஸ்டார்க்கு, ஹெசல்வுட் இவங்கெல்லாம் சமாளிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஃபஸ்ட்டு பந்திலே பார்த்தீங்க அப்படின்னா பைஸ் முறையில் வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு 4 கிடச்சிருக்கும். அதே மாதிரி முதல் ஓவர்லேயே ஜெய்ஸ்வால் கொஞ்சம் தடுமாற்றத்தோடு தான் வந்து ஆடிருப்பார். முதல் ஓவரில் பைஸில் 4 ரன்னு, ஒரு நோ பால். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 ரன் இந்தியாவுக்கு கிடச்சிருக்கும். பட் பேட்டர்ஸ் ஒரு ரன் கூட வந்து அடிக்கலை, எல்லாமே எக்ஸ்ட்ராவில் வந்தது. அடுத்து ரெண்டாவது ஓவர் பார்த்தீங்கன்னா ஹெசல்வுட் வந்து போட்டிருப்பார். இந்த ஓவர் முழுக்க வந்து ராகுல் பார்த்தீங்கன்னா மெய்டன் வந்து பண்ணியிருப்பார். பெருசாக வந்து அவர் வந்து ஷார்ட்ஸுக்கெலாம் வந்து ட்ரையே பண்ணலை. திரும்ப மூணாவது ஒரு முதல் பந்திலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டாருக்கு நேராக வந்து ஜெய்ஸ்வாலுக்கு வந்து செம்மையான ஒரு பாலை போட்டிருப்பார். அதை வந்து அடிக்க வந்து ட்ரை பண்ணியிருப்பார். பட் வந்து அது கல்லி திசையில் என்னென்ன ஃபீல்டர் கையில் போயிட்டு வந்து பால் வந்து பட்டிருக்கும். ஸோ எட்ஜ் ஆயிருக்கும். ஸோ அதனால் வந்து 8 பால் பிடிச்சி ரன் எதுவும் எடுக்காமல் ஜெய்ஸ்வால் வந்து அவுட் ஆயிருக்காரு. இன்னொரு புறம் வந்து ஜெய்ஸ்வால் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் ஆர்ம் பேஸ் பவுலர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக வந்து திணறிட்டு இருக்காரு. இது வரைக்கும் வந்து லெஃப்ட் ஆர்ம் பேஸ் பவுலர்ஸை வந்து 5 இன்னிங்ஸில் 58 பாலை வந்து எதிர்கொண்டிருக்காரு. 29 ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. இந்த 5 இன்னிங்ஸில் 4 முறை வந்து லெஃப்ட் ஆர்ம் வேகப்பந்து வீச்சாளர்கள் கையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவுட் ஆயிருக்காரு. ஸோ ஆரம்பமே வந்து ஜெய்ஸ்வாலுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட்டாக வந்து போகலை. நன்றி.